ஹலோ ஜீஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷால் பேசுகிறேன். ஒன் லேக் கிலோமீட்டர் டிரைவிங் சேலஞ்சில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதில் நமக்கு நிறைய இடையூறாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆகிறது தான். ஸோ அதுக்கு நம்ம வந்து ஒரு கிட்டு வாங்கி வாங்கி வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு பஞ்சர் அஞ்சு பஞ்சர் கிட்ட ஓட்டலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு பஞ்சர் தான் இருக்குது. அதை நம்ம உங்களுக்காண்டி நான் இதை வாங்கையிலே வீடியோ போடணும்னு நினச்சேன். பட் இது முடிய போக எல்லா வீடியோவே போட இருக்குது. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், அப்படி இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எக்ஸ்ட்ரீம் ஆனதுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Flow la Povom. Flow la Povom.
So வாங்க நம்ம பஞ்சர் ஓட்டுற வேலையை பார்ப்போம். ஓகே, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே நூறுரூவா தான் ஆச்சு. அந்த இதுலேயே கிட்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணோம்னா நம்ம வந்து வண்டியை சென்டர் ஸ்டாண்ட் போட்டுக்கிறணும். ஓகே, சென்டர் ஸ்டாண்டில் போட்டு கியரில் போட்டுக்கிறணும். அதுக்கு முன்னாடி நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, வாங்க நம்ம வண்டியில் எவ்வளோ பஞ்சர் ஆகிருக்குன்னு ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். அடங்க பார்த்தா ஒரு வழியாக நியூட்ரு போட்டாச்சு. வாங்க பா காமிக்கிறேன். ஸோ இதில் எந்தளவுக்கு கிளியராக தெரியும்னு தெரில, பட் காமிக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் இல்லை. ஸோ கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேலாம் பண்ணுவாங்க. ஆ இங்கே ஒரு பஞ்சர் நம்ம வந்து போட்டிருக்கோம். இந்த ஒரு பஞ்சர் போட்டிருக்கோம். ரெண்டு பஞ்சர் ஆச்சுங்களா? அந்த இங்கே சைடில் ஒன்று, மூணு பஞ்சர். இன்னும் அடுத்து அவ்வளோதான் நினைக்கிறேன். மூணு பஞ்சர் நம்ம வந்து போட்டிருக்கோம். அப்போ அந்த இதில் வந்து நாலு. ஸோ இப்போ நம்ம எங்கே பஞ்சர் போட போகிறோம்னா இந்த இடத்துல தான். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ரெண்டு இருக்குது. ஆனால் நம்ம பவர் ஆஃப் எச்சி வச்சு நம்ம இது பண்ணி பார்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா பபுள்ஸ் வந்து அதிகமாக போகல. ஆனால் இதில் வந்து நல்லா பயங்கரமாக போகுது காற்று. ஸோ இதை தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். ஓகே, நம்ம வந்து பஞ்சர் ஓட்டுற வேலையை ஆரம்பிக்கலாம். இதுதான் நம்மளுக்கு வந்து தேவைப்படுற வெப்பன்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா வண்டியை வந்து கியரில் போட்டுக்கணும். அடங்கப்ப. ஓகே, கியரில் விழுந்துருச்சு. ஸோ இப்போ வந்து இந்த ஆணியை வந்து எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை வந்து இதுக்குள்ளே திணிக்க ஆரம்பிக்கணும் ஃபஸ்ட்டு. ஆக்சுவலாக இந்த ஒரு பஞ்சரு நம்ம கடையில் போய் ஒட்டணும்னா எவ்வளோ தெரியுமாங்க வாங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ இங்கே எங்கள் ஏரியாவில் எண்பது ரூபாய்க்கு மேலே சார்ஜ் பண்ணுறாங்க. சில இடத்துல நூறுரூவான்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்கள் ஏரியாவில் எவ்வளோலாம் சார்ஜ் பண்ணுறாங்கன்ட்டு கொஞ்சம் சொல்லுங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இதுவும் கொஞ்சம் ஒரு போராட்டம் தான். இதோட இது முடிஞ்சுச்சு. அடுத்து தான் இந்த மாதிரி ஒன்று வாங்கணும். ஓகே, ஸோ இதில் வந்து என்ன பண்ணோம்னா இந்த சொல்யூஷன் இருக்கும், சொல்யூஷன் வாங்கி ஊற்றும், ஃபுல்லாக ஊற்றிக்கிறணும். எங்கள் அம்மா வேறு கூப்பிடுது ஏழைன்ட்டு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா இந்த இதை வந்து எடுக்கணும். தம்பி ஏடா?
ஷூட்டிங் என்ன எடுக்கிறீங்க?
ஆமாடா,
ம்.
ஆணிடா.
ஆனியா?
எப்படி சொறி இருக்கு பார்த்தியா?
ம். ம். என்னண்ணே?
பஞ்சர் ஓட்டுறேன்டா.
ஓ, பஞ்சர் ஓட்டுறாங்க.
ஆ
இந்த காத்து திறந்து பாருங்க. ம்.
ஆடா, இதுக்கு மேலே எடுக்க முடியல.
எப்படி ஆணிக்குள்ள போய் விட்டீங்க?
ஏ நான் எங்கடா, நான் வேணுக்குன்னே வாடா அப்படிவேன். அதுவா அந்த சொருகிறது தான்டா.
ம். பல்சர் அது டயர், பல்சர் டயர்.
பல்சர் டயரா? என் பல்சர் வண்டி மட்டும்தான் தெரியுமாடா?
பல்சர்.
ம்
வர்றா எவ்வளோ பெரிய ஆணின்ட்டு.
கொட்டுங்க, நாங்க அடிப்போம் கொட்டுங்க தெரியுமா? அவ்வளோதான்.
வண்டியில சொல்லி வச்சுட்டு போவான்.
இதை சொறி வச்சுட்டு எப்படா போக முடியும்?
இப்படி அழுத்து இந்த
இது எதுக்காண்டினா
எடுத்து விட்டுருக்கிறேன் காற்றை. ஒரே
காற்றை எடுத்து விட்டோம்னா அப்புறம் நான் இங்கேருந்து எப்படா போவேன்? மகேந்திர பாகுபலி.
பசையானது
ம்
காற்று அடிச்சிருவீங்க. ஏறு
காற்று பெட்ரோல் பங்க்ல போய் அடிச்சுக்கிற வேண்டியதான்டா.
பிளாக்கிடா இந்த வாமே அங்கே பிளாக். இதோட பேர் பிளாக்கிடா. இந்த இங்கே வச்சுருக்காங்க. எங்கே வச்சுருக்கீங்க?
அது டேங்க்கு கவருக்குள்ளே போயிருச்சுடா.
நில்லு வரேன். ஃபஸ்ட்டு இந்த கவர் இல்லாமல் இருந்துச்சுடா. அப்படின்னு பிளாக்னு வச்சுருந்தா இங்கே ஒட்டி இருந்துச்சு. ஹார்ட்டு தெரியுதுல, இங்கே ஹார்ட்டு தெரியுதுல,
ஆட்டோ வந்துட்டு தெரியும்னு நினைக்கிறேன்.
பிளாக்கி அமுக்க முடியாது.
என்னடா அமுக்க முடியல, கையெல்லாம் வலிக்குது.
ம் பிளாக் அவங்க வந்து லைட்டாக இருந்தால் இதனால கல்லும் போயிடும். அதான் அதான் அதான்
ஓட்டைக்குள்ள திணிக்கிறோமானே.
ம் ஆமாடா.
நான் அவன்கிட்ட தான் தினிஷ் வந்துடுவேன். அவன் அங்கே தான் கேட்கல. நின்றா வர இது எப்படி திணிக்கிறேன்?
என்னம்மா
எதுக்கு நான் பார்த்துக்கிறேன்.
பயப்படாம நீங்க வந்து போங்க, நாங்கள் புடிங்கி திரும்ப கொடுப்போம்.
எப்படி அசால்ட்டா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம்
ஒரு ஷாப்ல வந்து
ம்.
போயிட்டாங்களா?
காற்று வருதாண்டி எச்சி துட்டு வைடா.
எது பேடா?
ஐடா நல்லா நல்லா ஐடா. அவ்வளோதான் உன்ட்டு எச்சியாடா.
ம் பழக்கமே
ஏ ஏ சுற்றி வைடா.
மரம் பஞ்சர் உண்மையா பஞ்சர் நீங்களே வீட்டில் ஒட்டிடுறீங்களானே?
அவ்வளோதான்டா, இது பெரிய வேலையெல்லாம் இல்லைடா. அத்தியா காற்று போல பத்தியா?
ம்
ஆனால் அது பக்கத்துலேயே இன்னொன்று இருக்கு பாரு. இன்னொரு ஆணி இருக்கா தெரியுதா?
ஆமாண்ணே.
அதில் காற்று வருதுங்க, அதில் காற்று வருது,
அதுல பஞ்சர் போகுது.
அதில் காற்று வரல, காற்று வரல.
அதில் வருதுங்க.
இந்த
இங்கே கையிடுங்க.
எங்க?
பாருங்க, அப்படியே முட்டை முட்டையா வருதா?
ஆமாடா, அது சின்ன காற்று தானே போகுது.
ம் அதாட்டும் போமா நசுன்னு அமுக்கிறாமனே.
அது போக போக பெட்ரோல் பங்கில் அடிச்சு விட்டு போய்க்கிருவான். இந்த வண்டியில் எத்தனை பஞ்சர் ஒட்டி இருப்பேன்னு நினைக்கிறேன்?
இந்த இந்த வண்டியில இது மட்டும் தானே பல்சர்ல அப்படியே டயர்ல நிறைய ஒட்டி ஒட்டி வச்சிருப்பாங்க.
இந்த வண்டியில் எத்தனை ஒட்டி இருப்பேன்னு நினைக்கிறேன்? எத்தனை பஞ்சர் ஒட்டி இருப்பேன்னு நினைக்கிறேன்? இந்தா இது பஞ்சரு, இதுவும் பஞ்சரு.
ரெண்டு ஒன்று இந்த
இந்த இருக்காங்க, இந்த இருக்காங்க.
இந்த
எங்கடா?
இந்த அது கொஞ்சம் எல்லாமே ஆணி குத்தியா?
ஆ அதுவும் பஞ்சரு. ஆமாடா. எங்கடா அந்த ஆணிய
அந்த ஆணி
தூக்கி போட்டியா? இல்லை
திரும்ப வந்துருச்சு.
மறுபடி
மறுபடியும் பஞ்சர் ஆகாது.
முன்னாடி பஞ்சர் இல்லையா?
மொத்தம் நாலு பஞ்சர் கிட்ட ஒட்டியிருக்கேன்டா.
முன்னாடினே
முன்னாடி பஞ்சரே ஆனது இல்லைடா.
ஏன்னா பின்னாடி மட்டும்தான் ஆகும்.
பின்னாடி தான் முன்னாடி கூட சல்லு நடத்தி போயிடலாம், பின்னாடி தான் மெல்ல வருவோம்.
ஆ பின்னாடி மட்டும்தான் ஆகும். ஆமாம்.
அதனால இந்தா கிடக்கு, இந்தா இருக்குங்க இந்த ஆணி.
ஏ ஃபோன்
எங்கே? ம் எவ்வளோ பெரிய ஆணி சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கடா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ
ஆ அதான்.
அதை எடுத்து யூடியூப்ல போட்டு விட்றீங்களா நீ?
ஆமாடா, யூடியூப்பில் போட்டுட்டு தான்டா இருக்கேன்.
எத்தனை நொடி விட்டுருக்கீங்க?
நான் ஒரு இரநூறு வீடியோ போட்டிருப்பேன்.